வணக்கம் பாலகீதம் தமிழின் சொந்தங்களே, எல்லாரும் தீபாவளி சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ AGR Chennai நடைபெற்ற தீபாவளி கொண்டாட்டம். அலையன்ஸ் கலாரியோ ரெசிடென்ஸ், ஜமீன் பல்லாவரம், சென்னை. அங்கே இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்ஸ் வாசிகள் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடிய ஒரு தீபாவளி கொண்டாட்டம். எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான கொண்டாட்டம் பாருங்கள். எல்லா உள்ளங்களும் இணைந்து எல்லா கவலைகளையும் மறந்து எல்லாருமே குழந்தையாக மாறி வெடி வெடிக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். குழந்தைங்களை விட பெரியவங்க வெடிக்கிற வெடி தான் கொஞ்சம் நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். குழந்தைகளுக்கு சான்ஸ் கொடுக்குற மாதிரியும் தெரியல. அப்படிப்பட்ட இந்த தீபாவளி வீடியோவை நீங்கள் எல்லோரும் பார்த்து மகிழ்ந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு கருத்துள்ள வீடியோவுடன் உங்களை சந்திக்க வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தண்டல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து. மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அது கிட்டத்தட்ட ஒரு 800 வீடுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறோம் அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில். ஆனால் அப்பார்ட்மெண்ட்டில் அதனால் ரெண்டு பக்கத்துலேயும் மக்களுக்கு தனித்தனியாக வெடி போடுறதுக்காக அலாட் பண்ணி ஒரு ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் மாதிரி எடுத்திருந்தாங்க. அப்படி இருந்தால் கூட ரெண்டு பக்கமும் மக்கள் வந்து கால் வைக்கக்கூட இடம் இல்லாத அளவுக்கு பக்கத்தில் பக்கத்தில் நின்று வெடி தான் போட்டுட்டு இருந்தாங்க. அதையும் போகாமல் இடம் பத்தலைன்னு சொல்லிட்டு ரோடு வரைக்கும் வந்து மக்கள் வந்து ரோட்டு பக்கத்துல எல்லாம் வெளியில எல்லாம் வெடி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது அவங்களோட ஆனந்தத்தை காமிக்குது, அதே நேரத்தில் அபாயத்தையும் காமிச்சிட்டு இருந்தது. இருந்தாலும் பாதுகாப்பாக பத்திரமா வெடி வெடிக்கணும் அப்படின்னு நாங்கள் எல்லோரும் ஒரே வேண்டிகிட்டு இருந்தோம். ஹாப்பியாக நல்லபடியாக எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் தீபாவளியை எல்லோரும் சந்தோஷமாக வெடி வெடித்து கொண்டாடினாங்க. எல்லாருக்கும் இனிப்புகள் பகிர்ந்துக்கிட்டாங்க. இது மக்களிடையே உள்ள ஒற்றுமை. இந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிற எல்லோரும் வந்து ஒன்று, அதில் வந்து யாருக்கும் பெரியவங்க சின்னவங்க அப்படிங்கிற பேதம்லாம் இல்லாமல், இன மத பேதம் இல்லாமல் நல்லபடியாக தீபாவளி செலிப்ரேட் பண்ணாங்க. இதே மாதிரி எல்லா அப்பார்ட்மெண்ட்ஸும் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நாங்கள் வந்து திருநெல்வேலியிலேருந்து இங்கே வந்து இந்த தீபாவளியில் AGR Chennai தீபாவளியில் கலந்துக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடச்சிது. அடுத்த முறையும் அந்த வாய்ப்பு கிடைக்கணும்னு நாங்கள் இறைவனை வேண்டுகிறோம். இந்த AGR Chennai வாழ் அத்தனை பேர்களுக்கும் பாலகீதம் தமிழ் சார்பாகவும் கவித்தண்டல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து சார்பாகவும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வது பெருமை கொள்கிறோம். Happy Deepavali to all. Thank you.